Hey hello guys, today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே நின்றுக்கிட்டு இருக்க நம்ம ஹாரர் மாமாவை அடித்து காய போட போகிறோம்.
அன்பே, இந்த பிளாக்ல இருக்கிற நான் லேபிள் என் லேபிள் இருக்கிற ஆப்பனண்ட் கூட உங்களை கை தைரியமா எப்படின்னா?
அதுவும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அவுட்டு கூட ஆகாமலே அவர் காலி பண்ண போகிறோம்.
ஏன்னா எனக்கு ஆப்பனண்ட்டே கிடையாது, நானே ஒரு ஜோக்கர் தான்.
நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இவர் அடிக்கிறது கஷ்டம் அப்படி இப்படின்னு வடக்கு நண்பர்கள்லாம். நம்ம இப்போ அவரை வந்து ஒரு வழி பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பிரிசன் எஸ்கேப்பில், அதாவது ஆபி பிரிசன் எஸ்கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளை அடித்தா கூட வீக் ஆவான் அந்த போலீஸ்காரனா. ஆனால் இவன் அடித்தா வீக்கெல்லாம் ஆக மாட்டான், அப்படியே வந்து பிடிச்சி காலி பண்ணி விட்ருவான், கதையை முடிச்சு விட்ருவான். ஐயோ என் கதையை முடிஞ்சிடுச்சே, பேசிக்கினே போய் அதில் குஷ்ட மக்களே. ஓகே போவோம். அந்த பொண்ணு ஸ்பேனர் எடுக்குது மக்களே. ஸ்பேனர் எடுத்த உடனே தான் இதில் கதையே ஆரம்பிக்குது. உடைக்குதா? நம்ம இதில் ஸ்பேனர் எடுத்து அடித்தா அவங்களும் அடிப்பாங்க, அதனால் மூடின்னு போயிட வேண்டியதான் மக்களே. இப்போது நம்ம ஹாரர் மாமாவை காலி பண்ண வேண்டிய நேரம். ஐயோ ஷாக்கு, எவ்வளோ பெரிய ஷாக்கு. வாங்க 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 ஹாரர் மாமா. இந்த பார்த்தீங்களா, இவனை இப்படி கூட்டுன்னு போயிடணும். ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒரு அவுட்டு கூட ஆகாமல் இவனை முடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். வாங்கிக்கடா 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 வாங்கிக்கடா. மக்களே, ஹாரர் மாமா ஹெல்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காலியாகி கண்டமாயிட்டாரு.
அப்ப தடையா அடுத்த அதே கையில தடுத்த எப்ப அடிச்சது முடியும்.
என்ன ஹாரர் மாமா, இவன் சவுண்டு ஒரு மாதிரியாக கொடுப்பாங்க. இப்போ என்ன சவுண்டு ஆஃப் ஆகிடுச்சு? முடிஞ்சுதா? அவள் தான் போல் இருக்க. ஓகே மக்களே, நம்ம நம்மளோட வேலையை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்கும். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக போவோம். ஆஹா மக்களே, ஒரு விஷயத்தை மறந்துட்டேன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துட்டேன். ஐயோ டபுள் வேலையாயிடுச்சே. ஓகே மறுபடியும் போவோம். ஜெயில் ஃபோரு ஃபைவ் சிக்ஸ். ஆக்சுவலாக இந்த ஜெயிலேருந்து யாராவது தப்பிக்கிறாங்களா என்னன்னு தெரியலையே. ஸ்பானாகி வரவங்களாம் உள்ளே இருந்தால் வராங்க. என்ன இது பாவீங்களா மக்களே, இந்த ஃபேஸ்புக் மெசேஜை ஆஃப் பண்ண மறந்துட்டேன், இதை ஆன் பண்ணிவிடுவோம். நான் இது எதுவுமே பண்ண முடியல. அப்புறம் ஏன் அந்த பொண்ணு அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு? ஓ செக் பண்ணுது போல இருக்கு. ஐயோ இந்த பூ வேற போட்டு அடிக்கடிக்க கேமராவை மறைக்கிறானுங்க மக்களே. யார் இவன்? டேய் உன்ன மாதிரியே ஒருத்தன் நாங்கள் காலி பண்ணடா, நீ என்னடா மறுபடியும் வந்திருக்க? ஓகே அப்பா எவ்வளோ வேகமாக தோன்றான் பாருங்களேன். இவனை மட்டும் எங்கன்னா பேங்க்கில் கொள்ளையடிக்க விட்டா அப்படியே தோண்டி கொள்ளையடிச்சின்னு வந்துடுவான். அதனால தான் நம்ம ஆளுங்கள்லாம் வந்து ப்ரிசனில் போட்டு வச்சுருக்காங்க. இந்த மாரி சம்பவம் பண்ணுறவனுங்க தானே இந்த இடத்துல இருக்கணும். போடா போடா. மக்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். உள்ளே எப்படி வச்சுருப்பானுங்க தெரியல இடத்த. ஓகே மக்களே, பழைய மாதிரி தான் இருக்குது. இங்கே ஏதாவது சுவிட்ச் இருக்கா? இல்லை. ம் பால் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு மக்களே. மக்களே இந்த கன்று வாங்கி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். கன்னை எப்படி பர்ச்சேஸ் பண்ண தெரியல. ஐயோ ஓட போவீங்களா மக்களே, போயிட்டு மாட்டிக்கினேன். ஐயோ இது வேறவா கொடுக்கல, டக்குன்னு அண்ணாண்ட போயிடுவோம்.
மக்களே இந்த கன்று பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்க்குறேன். ஏன்னா அதுலேயாவது கொஞ்சம் நம்ம ஆடியன்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியுமா, நிறைய பேரை காலி பண்ண முடியுமா, மொத்தத்தில் இந்த கேமில் இருக்கலாமா வேணாம்னு. ஐயோ இவனுக்கு வேறு குறுக்க வந்துடுறானுங்க, ஒரு வழியை காட்டி தொலைக்கணும். மக்களே இங்கே ஒருத்தன் இருக்கானா? மக்களே இவனை காலி பண்ண பார்க்கலாம். மக்களே வாடாடி இங்கே வந்து ஒழிப்போம். ஆ முடியாத, ஐயோ மக்களே முடியாதுன்னு அவனே சொல்லிட்டான். போச்சு மக்களே. சரி நான் அவனை அடிக்கலான்டா அங்கே ஒழிச்சிக்கு நின்னேன். ஆனால் தூண்லேயே அவன் பூந்து வரான். இதுக்கு மேலே இவன்கிட்ட மாட்டினா கண்டமாயிடுவோம். நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இந்த இடத்துல இவனை அழிக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே. ஏன்னா இவனை லாக் பண்ணுற மாதிரி ஒரு இடமும் இல்லை. அதனாலே இப்படி தான் பண்ணி ஆகணும் போல். ஓகே மக்களே இப்படி போயிடுவோம். ஆக்சுவலாக ஒரு வழி இருக்குது மக்களே, அதை வந்து அடுத்த தடவை ட்ரை பண்ணி பார்க்குறேன். அந்த கம்பி போட்ட கேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கான வழியாக இருக்கணும் கண்டிப்பாக. மறுபடியும் அவன் வரானா மக்களே? இங்கே கூட்டிகிட்டு வந்து ஆ வரா மக்களே. ஐயோ அப்படி போகிறானா? என்ன இப்படியே வந்து அப்படியே போயிட்டேன். டேய் வாடா இங்கே. ஆ எவ்வளோ பெரிய ஷாக்கு, அடிக்கடிக்கு ஷாக் ஆகணும் மக்களே. வந்துடுவானா? ஐயோ மறுபடியும் போயிட்டானா? இவனை பார்த்துட்டு இருந்த வேலைக்காவது நம்ம வேலையை பார்ப்போம் மக்களே. இவன் வந்து வந்து போய்கிட்டு தான் இருக்கான். இந்த படிக்கட்டாண்ட வந்தாவே போயிடுறான். இல்லை நான் அவனை அடித்து காலி பண்ணாவது பார்ப்பேன். ஓகே இதை வலிச்சிட்டு போகலாமா? மறைஞ்சு வந்துடுச்சு. ஆ இப்படி போயிடுவோம். ஐயோ அடிக்கடிக்கு இந்த பூவை போட்டு வேற ஒரு ஸ்டேஜ் போக போக இந்த பூவை அடிக்கடிக்கு போட்டுறானுங்க. ஆ இங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான்.
டேய், என்னடா பண்ணிட்டு வந்த என் ஆளை?
ப்ரோ ஒன்றுமே பண்ணல, இந்த ஸ்பேனரை வச்சு ஒரு காட்டு காட்டினேன், கண்டமாயிட்டாப்புல உன் ஆர்ஆர் மாமா. ஓகே ஐயோ இது என்ன ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே மக்களே ஹார்ட் லெவலில் வந்தால் எப்படி இருக்குன்னு தெரில இந்த இடம். கண்டிப்பாக ஹார்ட் லெவல்லையும் முடித்து பார்ப்போம். லாவா மோடு வேறு இருக்குது. லாவா மோடு இதில் எப்படி இருக்குன்னு தெரியலையே. ஓ இங்கே காயின் வச்சுருக்கானுங்க. மக்களே இந்த காயினை வச்சு கன்னை வாங்க முடியுமா? இதில் எல்லா கன்னையும் காசு கொடுத்தா வாங்கணும் போட்டுருக்குது இங்கே சுற்றுறதுலாம். எப்படி தான் இதை வாங்குறானுங்கன்னே தெரியலையே. அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணி ஆகணும் போல் இருக்கே. ஃபோன் பேச முடியுமா? முடியாது. பேசி தான் பார்ப்போமே. ஆஹா எதுவும் இல்லை மக்களே, அப்படியே போயிட வேண்டிதான். இங்கே ரூம் எங்கே இருக்குன்னு தெரியலையே. ரூம் எங்கடா வச்சுருக்கீங்க? ஆ தூரம் இருக்கு மக்களே, நான் அப்படியே போயிட்டேன். உள்ளே வச்சுருக்கானுங்களா? இருக்குது. ஆ சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு, போயிடுவோம்.
ஓகே, இதை எடுத்து போய் வச்சுட்டு மேலே ஏறி போயினே இருக்க வேண்டியதான். இதை பார்த்தீங்களா, ஃபைண்ட் ஏ லேடர். ஆஹா மக்களே, மூணாவது மெசேஜ். இதுதான் ரொம்ப நல்லா இல்லை. நான் மெசேஜ் ஆன் பண்ணாத கேமுக்குள்ளே வந்தது என் தப்பாக போச்சு. மக்களே, இதை போயிட்டு முதல்ல ஆஃப் பண்ணுறது தான் என்னோடய வேலையே. நான் கேமுக்குள்ளே வந்துட்டனால ஆஃப் பண்ண முடியல. கண்டிப்பாக அடுத்த வாட்டி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஓகே, இந்த இடத்துல ஹார்ட் மோடில் வந்தால் ரொம்ப மோசமாக இருக்குது மக்களே. ஆஹா, ஏன்டா இதை அடி அடி கொடுக்குறீங்க, எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. மக்களே, எத்தனை இது வச்சுருக்கானுங்க பாருங்களா. அடப்பாங்களா, இது நார்மல்லே இது இவ்வளோ வச்சுருக்க மாட்டானுங்க. இவ்வளோ பைப்பை இங்கே எத்தனை பழுப்பை இங்கே சொருகி வச்சுருக்கானுங்க. ஏண்டா உங்களுக்கு குடிநீருக்கு என்னடா பண்ணுவீங்க, இங்கே சொருகி வச்சிட்டிங்க எல்லாத்தையும். ஓகே, இப்படி போயிட்டு இங்கேருந்தே குச்சி போயிடுவோம். இதுக்கு நம்ம சுற்றிக்கிட்டு இப்படி ஒன்று இது பண்ணியாச்சா. இப்போ போயிட்டு அப்படியே அங்கே ஒன்றை சுற்றி விடுவோம். இந்த கேஸ் பைப்பை ஆஃப் பண்ணால் தான் நம்மளால் போக முடியும் போல். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. போகலாம் போகலாம் போகலாம். அங்கே ஒன்று இருக்குதா? அடப்பாங்களா, எத்தனை ரூபா வச்சுருப்பீங்க? சாச்சு மக்களே, மொத்தத்தையும் முடித்த பிறகு தான் இங்கேருந்து போக முடியும் போல். மக்களே, நம்ம இன்னும் ஒரு ட்ரிக் பண்ணி பார்க்க போகிறோம். பண்ணலாமா வேணாமான்னு பார்க்குறேன் இந்த இடத்துல. அதாவது இந்த இடத்துல வந்து அந்த ஹாரர் மாமா வந்து இந்த இடத்துலையும் வருவார். அதாவது துப்பாக்கியை வச்சு அவர் காலி பண்ணால் தான் கேட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த இடம் தெரியல உங்களுக்கு. அந்த இடத்துல அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் தாங்கிறேன். கன்னே எடுக்காமல் அவனை காலி பண்ணி பார்க்கலாம். போயாச்சு. ஆஹா, இது என்ன மக்களே ஒரு மார்க்கமாக இருக்குது கேமு. இது என்ன அப்டேட்டா? ஓ ஐயோ, ஆ போயாச்சு. எப்போ விட்றான்? எப்போ விட்டல மக்களே. பதினேழு ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆ பதினெட்டு. ஓ, ஸ்டேஜ் கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண நம்மளுக்கு அள்ளி தெளிப்பாங்க போட்டிருக்குது. ஆ அடப்பாவீங்களா, இதெல்லாம் ஒரு ஸ்டேஜாடாடி. மக்களே, இந்த இடத்துல தான் நம்ம ஹாரர் மாமாவை அடித்து கொல்ல போகிறோம். இந்த ஹாரர் மாமா எப்படி உருவாருன்னு உருவானார்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ இது ஃபேஸ்புக்கிலேருந்து மெசேஜ் வந்திருக்கு. எப்படி உருவானார்னு பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாது. டேய் மாட்டினியா? ஐயோ மக்களே, ஐயோ அடா பாவி.
போய் சேர்றா. என்ன அடிக்கிறதுக்கே முயற்சி பண்றியா? துப்பாக்கி எடுத்து அடி. இந்த ஸ்பேனர்லாம் வச்சு என்ன என் மயிரை கூட உன்னால் பிடுங்க முடியாது.
ம் அப்படியா, வாங்க ப்ரோ. இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் மக்களே. ரொம்ப பேசிட்டான் இவன் இந்த ஹாரர் மாமா. டேய் வாடா மாமா இங்கே. நான் திமிரு இருந்தா மக்களே இந்த வாட்டியாவது அடி வாங்காத. அப்பா ஐயோ, நான் அடிக்கிற மாதிரியே அவனும் அடிக்கிறான் மக்களே.
ஒரு ஐயோ ஐயோ பாருங்களா, நம்ம பக்கத்தில் போனவே ஒரு காட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டான். செத்துட்டான் மக்களே. துப்பாக்கி எடுக்காதவே நம்ம காலி பண்ணிட்டோம். என்ன இது எங்கேயோ வெடிக்குது? ஓ கிளிச்சா இங்கே வந்துட்டேனா? அடப்பாவீங்களா. ஓகே, இது பிடிச்சிருவோம். இப்போ நம்ம கன்று தேவை மக்களே, ஏன்னா இன்னும் ஒரு பாஸ் வருவான்ல, அவனை நம்ம அடிச்சுலாம் கொள்வது நடக்காத விஷயம். ஆக்சுவலாக அவனுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தாங்கிறேன். ஓகே மக்களே, இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹாரர் மாமா வந்து அடித்தே காலி பண்ணியிருக்கான். அதாவது அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸை ரெண்டு பேரையும் காலி பண்ணிட்டோம். நான் இது ஐயோ சுற்றிக்கின்னா மக்களே, ஆஹா போச்சு மக்களே போச்சு. இங்கிருந்து பரப்பானான்னு தெரியலையே, ஒன்றும் புரியலையே. போய் சேர்ந்துட்டேன் மக்களே. டேய் இந்த வாட்டியாவது போயிடுடா, போயிட்டேன்டா மக்களே போயிட்டேன். என்ன இது, இதெல்லாம் என்னால் வாங்க முடியாதே. ஓகே, அடுத்த இடத்துக்கு போவோம். ஆஹா இந்த இடமா? மேலே லேசர் லைட்டை சுத்த விட்டு இருப்பானுங்களே. ஐயோ மாட்டிக்கிட்டேனே. இந்த வாட்டியாவது கரெக்டாக போக முயற்சி பண்ணுறேன். ஒன்றை கடந்தாச்சு, ரெண்டையும் கடந்தாச்சு, மூணாவது போகும்போது முக்கிக்க கூடாது, சி முட்டிக்க கூடாது. உஷாராக காலடி எடுத்து வைக்கவும், சாரி எடுத்து வைக்கவும். ஓகே மக்களே, இந்த வாட்டி டேய் என்னடா அங்கங்கே வந்து நின்று கட்டி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கான் மக்களே. இந்த ட்ரிக்கை பண்ணி பார்க்கலாமா? ஓகே, ஒன்று. ஆஹா முடியல மக்களே, இந்த வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம், முடியுமா? ஆஹா இதை ஜம்ப் பண்ணிடுறான், ஆனால் அதால் ஜம்ப் பண்ண முடியல என்னால். இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அதையே எடுத்துன்னு வந்து போட்டுருவோம். நான் தூக்க மாட்டேன்றான், தூக்கிட்டான். ஓகே, இதை போட்டு அப்படியே போகிறத விட்டு எதுக்கு நான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கணும் மக்களே? இந்த கன்று வாங்கி ஒரு தடவை வீடியோ போடணுன்னு ஆசை, கண்டிப்பாக வாங்கி போடுற மக்களே நான். மக்களே ரொம்ப ஆஹா அந்த பேயை வந்து அந்த ரோபோட்டுக்குள்ளே உட்காந்துக்கிச்சு மக்களே. அவன் சாதாரணமாகவே ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்குள்ளே வேறு வந்துட்டானா கடுப்பேற்றுவான் மக்களே. இப்போ நம்ம ஒரு கையாவது காலி பண்ணுவோம். என்ன இது? ஐயோ எதுலேயே போய் நின்ட்டேன். வாங்க சொல்லி என்ன தொல்லை பண்ணுறானுங்க. ஆனால் ஃப்ரீயாக கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே போடுறா டே டே. ஐயோ இந்த மெசேஜிங் வேறு வந்து என்ன இது பண்ணுங்க மக்களே. ஆஹா செத்துட்டேன். ஓ my God மக்களே, அதையும் காலி பண்ணிட்டேன். இப்போ இருப்பானா? டேய் உள்ளே இருக்கிறியாடா? ஆடா போவீங்களா மக்களே, அதையும் காலி பண்ணிட்டேன். நானும் செத்துட்டேன், அந்த ரோபோட்டையும் காலி பண்ணிவிட்டு செத்துட்டேன். பாடி ரெண்டாவது தடவை வந்து அந்த ரோபோட்டை வந்து ஃபஸ்ட்லேருந்து அழுகணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதான். ஆ பாடி மக்களே, ஒரே சான்ஸ்லேயே அதை முடிச்சிட்டேன். அதுவும் நானும் செத்துட்டேன், அந்த போலீஸ் மாமாவும் செத்துட்டாரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது உள்ளே போயிட்டு நான் ஏணிலாம் எடுக்க போகிறதே கிடையாது. எங்கே இங்கேருந்த இடத்த காணோம். ஏ யாராவது? ஐயோ மக்களே, இந்த மெசேஜ் ஆஃப் பண்ணாத வந்தது தப்பாக போயிடுச்சு. அடிக்கடிக்கு மெசேஜ் பண்ணி இது பண்ணுறாடுக்கு மக்களே. இது உள்ளே போகணுமா? இந்த பொண்ணு வேறு எகிரிக்கிட்டு இருக்கு இங்கே வந்து. ஆ மேலே வந்துச்சு மக்களே. ஸ்பேனரை கையில் எடுத்துச்சு, என்னை அடிக்க பார்க்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே நிற்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. ஆ ஐயோ, நான் இது போக முடியல மக்களே. ஆவாடி போயிட்டேன். ஆவாடி வந்துட்டுனா ஐயோயோ மக்களே, என்ன இது சத்திய சோதனை. ஆஹா போச்சு மக்களே. இப்படியே போக முடியுமான்னு பார்க்குறேன். ஆஹா முடியாது. ச்சா, இந்த மாதிரி அவனை எதிர்பார்க்கவே இல்லை மக்களே, எதிர்பார்க்கவே இல்லை. ஜம்ப்பு அந்த பக்கம் அடிக்கிறதுக்கு பதிலாக இந்த பக்கம் அடிச்சிட்டேன். ஆஹா, காரை எடுத்து பக்கத்தில் வேறு நிறுத்தணும் போல் இருக்கே. நிறுத்தியாச்சு. ஓகே மக்களே, இப்போ மறுபடியும் போவோம். ஐயோ, கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிருப்பேன், லேட்டாக முடிச்சிட்டேன்.
தேடிங்க இருக்கணும். ஏம்மா இனிமே யாருன்னா கேட்டாங்கன்னா
ஓகே மக்களே, வந்தாச்சு. இந்த வாட்டியாவது கரெக்டாக பண்ணுவோம்.
நாங்களே தேடினுக்கிறேன். அதே டைலாக் நம்மளும் சொல்லலாம், அவ்வளோ புரிஞ்சுப்பாங்க.
அப்போ ஆடி காசு எவ்வளோ காசு வச்சுக்கிறானுங்க போகிறேன். ஆனால் இந்த காசை வச்சு என்ன தான் பண்ண முடியும்னு எனக்கும் தெரியல. ஏதாவது வாங்க முடியுமா என்னன்னு புரியலையே. மக்களே, கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அவ்வளோதான் மக்களே, கேமே முடிஞ்சிருச்சு.
ஒரு வழியா கேமை முடிச்சிட்டியா? என் கதை இன்னும் முடியல. இது முடிவில்லை, ஆரம்பம்.
ஆரம்பமா? சரி இருக்கட்டும் ப்ரோ, எனக்கு நிறைய வேலை இருக்குது, வரேன். எவ்வளோ நாள் தான் நீ போடுற களியெல்லாம் துண்ணுக்கிட்டு இருக்கு. நானும் போயிட்டு பிரியாணி சாப்பிட போகிறேன், அது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். மக்களே, ஒரு வழியாக எஸ்கேப் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு